வணக்கம். நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சி ஒய்எம்சிஏ நந்தனமில் கடந்த மூன்றாம் தேதியிலிருந்து தொடங்கி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்குது. இந்த வருஷம் புத்தக கண்காட்சியில் குழந்தைங்களுக்கான தமிழ் புத்தகங்களை நான் வாங்கிட்டு வந்ததனுடைய தொகுப்புகளை பற்றின சில தகவல்கள் தான் இதில் பகிர்ந்துக்க போகிறேன். யாருக்கெல்லாம் இந்த பதிவு? தமிழ் புத்தகங்களை குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது வாசிப்பு நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்துட்டு இன்னும் அந்த வாசிப்பை வந்து மேம்படுத்தணும் அல்லது வாசிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம குழந்தைங்களுக்கு புத்தகங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது அது ஒரு நீதி கதைகளாகவோ, அக்பர் பீர்பால் கதைகள், ஈசாப் கதைகள், தெனாலிராமன் கதைகள் அல்லது ஒரு ஃபேரிடெயில் கதைகள், இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து புத்தகங்களை அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் இது இல்லாமல் தமிழில் சிறார் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் நிறைய வெளிவந்துக்கிட்டு இருக்குது. அதிலும் சிறார் எழுத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் உதயசங்கர் ஐயாவிலிருந்து கீரா தாத்தா, யூமா வாசுகி, விழியன், கோமாகோ இளங்கோ, ஆதிவள்ளியப்பன், சரவணன் பார்த்தசாரதி, கன்னிக்கோவில் ராஜா, விஷ்ணுபுரம் சரவணன், ஆயிஷா நடராஜன், அழவள்ளியப்பா, தூரன், பாலபாரதி, மருதன், சுகுமாரன், சரிதா ஜோ, ஈரோடு ஷர்மிளா, இது இல்லாமல் சிறார் எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் கூட கிடைக்குது. ரமணி, ஏஞ்சல், இந்த மாதிரி தமிழில் ஏராளமான படைப்புகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைகளினுடைய வயதுக்கு தக்க மாதிரி நம்ம புத்தகங்களை வந்து அறிமுகப்படுத்தலாம். மழலை கதைகள் எட்டு வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு, அல்லது ஒன்பதுலேருந்து பதிமூன்று வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சிறார் இலக்கியம், டீனேஜ் குழந்தைங்களுக்கு வந்துட்டு பதின்ம வயது இலக்கியம், இந்த மாதிரி நம்ம புத்தகங்களை வந்து வகைப்படுத்தி நம்ம அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். கதைகளை பொறுத்த வரைக்கும் படக்கதைகள், நாடோடி கதைகள், வாய்மொழி கதைகள், நாட்டுப்புற கதைகள், அறிவியல் புனைக்கதைகள் அல்லது பிற மொழியிலிருந்து மொழிபெயர்ப்பு செய்ய செய்யப்பட்ட தமிழ் புத்தகங்கள், இருமொழி கதைகள் கூட இருக்குது. பைலிங்குவல் புக்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டால்ஸை பொறுத்த வரைக்கும் புக்ஸ் ஃபார் சில்ட்ரனில் இப்போ நான் சொன்ன குழந்தை எழுத்தாளர்களுடைய பெரும்பாலான படைப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் நூல்வனம், சுட்டி யானை, தும்பி, யுரேகா, தூளிகா இதுலேயும் உங்களுக்கு குழந்தைங்களுக்கான தமிழ் புத்தகங்கள் நிறைய கிடைக்குது. இந்த வருடம் நான் எல்லா எழுத்தாளர்களுடைய படைப்புகள்லேருந்தும் புத்தகங்களை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள புத்தக கண்காட்சிக்கு கூட்டிகிட்டு போங்க. தமிழ் புத்தகங்களை அறிமுகப்படுத்துங்க. வாசிப்பை நேசிப்போம். நன்றி.